அது மழை வந்து ஆனால் அது மழை உடச்சு.
இருக்கிறது இந்த ஒரு வீடு தான் எனக்கு. என் பசங்க இட்டுன்னு போய் தங்கறதுக்கு கூட வீடு இல்லை.
பாட இங்கு தாயும் இல்லை.
இப்போ சிறுமதுரை நிலைமை எப்படி இருக்குது விக்கி, சொல்லுங்க விக்கி.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நாங்கள் சிறுமதுரை கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இந்த மாதிரி நான் 23 வயசு ஆகுது எனக்கு. இந்த மாதிரி வரலாற்றுல நான் ரோட்டு மேலே தண்ணி பார்த்தது கிடையாது. முதல் முறையாக இந்த மாதிரி தண்ணி பார்க்குறேன் நான். சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடு ஊர் ஃபுல்லாக தண்ணி, கரண்ட்டு கிடையாது. ரொம்ப
இங்கே பார்த்தீங்கன்னா சிறுமதுரையிலேருந்து நாங்கள் வீடியோ பதிவுக்காக வந்திருக்கோம். இங்கே இவங்களோட வீடு பார்த்தீங்கன்னா சுத்தமாக தண்ணி உள்ளே புகுந்து செவரு இடிஞ்சிருச்சு. குழந்தையோட நிற்கிறாங்க பாருங்கள். இவங்க இருக்கிறது அந்த ஒரு வீடு தான். ஃபுல்லாக சேதம் அடைஞ்சிச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். யார் வீடு இதா?
ஏன் விடுவேப்பா?
ஆ,
எங்கள் வீடு இதுமாதிரி தண்ணியில் மூழ்கி கிடக்கிறத இதே மாதிரி என்ன பண்ண சொல்கிறத?
எங்கே இருக்குது வீடா?
3 நாளாக கரண்ட் இல்லை எங்கள் ஊரில். யாரும் வந்து எங்களை பார்க்கல. 3 நாளாக பட்டினியாக கிடக்கிறோம். சாப்பாடு கூட வழியில் பட்டினியாக கிடக்குறோம். கட்டி கட்டி கொடுக்கணும்.
இந்த வீடியோ பதிவு பண்ணுறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக வீடு வந்து ஈரத்தில் ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு.
நம்ம ஒன்றும் பண்ண முடியாத நிலைமை
என்னடா பாம்பு, என்னடா அது காலில் மாட்டி நடு.
வந்து எதுவும் பார்க்கல. வீடு இடிஞ்சு ஊடுந்துச்சு. தண்ணியில் வந்து தண்ணி நிறையா வந்தாலும் ஃபுல்லாக இடிஞ்சு ஊந்துக்கிடுது. வீடுங்கெல்லாம் பாருங்கள். இப்போ நாங்கள் தங்குறதுக்கு இடம் இல்லாத இருக்கேன். இப்போ எங்கே போய் தங்குறதுன்னு தெரில. இந்த மழை வெள்ளத்தில் நாங்கள் இவ்வளோ தண்ணியில் நின்றுக்கிறோம். வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு. இது வரைக்கும் யாரும் வந்து பார்க்கல. இது வரைக்கும் கஷ்டப்பட்டதே இந்த வீடு மட்டும் தான். நாங்கள் இது எல்லாமே அடிச்சுன்னு போயிடுச்சு. இதுக்கப்புறம் என் கையில் ஒன்றுமே கிடையாது. நாங்கள் சும்மா தான்.
ஒரு மணிலேருந்து ஊர் உள்ள தண்ணி புந்து வீட்டு உள்ள தண்ணி புந்துருச்சு. நாங்க என்ன பண்ண தெரியல. யாரும் வந்து இன்னும் இது வரைக்கும் பார்க்கல. எங்களுக்கு எங்க நிலைமை என்னன்னு தெரியல. எங்களுக்கு என்னன்னு கேட்க கூட நீதி இல்லாத நாங்க அனாதையா கிடக்குறோம். தண்ணியில அடிச்சுட்டு போயிடுவோம். கொஞ்ச நேரத்துல வீடு அடிச்சுட்டு போகுது, வீடு உடஞ்சிட்டு போகுது. புள்ள குட்டியெல்லாம் நாங்க தண்ணியில அடிச்சுட்டு போறோம். ஒருத்தர் கூட வந்து பார்க்கல. என்ன ஏதுன்னு ஒரு பதில் சொல்லல. எங்களுக்கு நீங்க தான் எதுனா ஒரு வழி சொல்லணும்.
இதுனா இது வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து எனக்கு ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இந்த மாதிரி ஊருக்குள்ளே தண்ணி வந்து கிடையாது. எங்கள் ஊருக்குள்ளே வெள்ளம் வந்திருக்கு, அதை பார்த்துருக்கேன். ஆனால் ஊருக்குள்ளே தண்ணி வந்து நிறைய வீடு வந்து சேதம் அடைஞ்சிச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இதில் மூணு நாள் மட்டும் இருக்கும் போல இருக்கு.
அப்படியே மேடம் பையன் அத்தி பாருங்க, அத்திப்பட்டி கிராமத்தை தோக்கடிக்குது.
மக்களின் அவதி நிலையை பாருங்க.
அங்கே பாருங்க, தூக்கின்னு போகிறாங்க. என்னடா ஆச்சாங்க உங்கள் ஏரியாவில்
என்ன
தண்ணியா? ஆ, இந்த வீடு பார்த்தீங்கன்னா சுத்தமாக தண்ணியில் போயிடுச்சு.
ஏய், கை காட்டு.
பழமண்ணில் எதுவும் பாதிக்கலையா?
ஆ.
பழமண்ணில் எதுவும் பாதிக்கலையா?
ரயில்வே ரோடு பிரிட்ஜு பூரா தண்ணி. அரசூர்லேருந்து நடந்து வந்தால் திடீர்னு பார்த்தா வெள்ளம், வர முடியல. நீச்சல் அடிச்சுன்னு வந்தோம் ராத்திரி.
பையூர் கிராமம். அவர் நின்று பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. அந்த ஒரு மோடு கரைஞ்சிச்சுன்னா அந்த ஊரே காலி ஆகிடும். மறுபடியும் பாதி போயிட்டு இருக்கேன் இந்த நேரத்துக்கு. அப்பா, இது வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்தே இவ்வளோ பெரிய தண்ணி அலையை நான் பார்த்ததில்ல.